ஆலங்குளம் நேருஜி நகர் ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழா கோலாகலம். தீச்சட்டி, ஆயிரம் கண் பானை, முளைப்பாரி ஏந்தி ஊர்வலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நேருஜி நகரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் சித்திரை மாதம் கொடை விழா கோலாகலமாக நடைபெற்றது. அம்மனுக்கு காப்பு கட்டிய பக்தர்கள் ஆயிரம் கண் பானை, பூப்பெட்டி, தீச்சட்டி ஏந்தி நேருஜி நகர் பகுதியின் முக்கிய வீதிகளை சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தனர். கோவிலில் ஸ்ரீ வனபத்திரகாளியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. சிறுவர் சிறுமிகள், இளைஞர்கள் உற்சாகமாக நடனமாடி அசத்தினர். முளைப்பாரி ஏந்திய பெண்கள் நேருஜி நகர் பகுதியை சுற்றி வந்தனர். இதைத் தொடர்ந்து முளைப்பாரி கும்மியாட்டம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை நேருஜி நகர் ஸ்ரீ வனபத்திரகாளியம்மன் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
பறந்து வர்றத பாருங்களேன், மோட்டார் மேல வர்ற பத்திரகாளிக்கு போட்டி கும்மி அடிக்கலாமா? கடலுமே நீராட நீராடி வார பத்திரகாளிய வாந்தி கும்மி அடிக்கணுமா?
அதே
தெற்கேதானே விழுந்த சிவதாயி தென் கடலுமே நீராட, வடக்கேதானே விழுந்த சிவதாயி வட கடலுமே நீராட, வடக்கேதானே விழுந்த சிவதாயி வட கடலுமே நீராட, நீராடி வார பத்திரகாளிய வாந்தி.